தமிழின சொந்தங்களுக்கு வணக்கம். அஹ் அதாவது நம்முடைய தமிழினத்தினுடைய அடையாளம், அஹ் ஒரு நம்முடைய தமிழினத்தினுடைய பெருமைன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சிங்கம்பட்டி ஜமீன்தார் டி என் எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி ராஜா அவர்களை பற்றிய பதிவு தான். டி என் எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி ராஜாங்கிறவர் வந்து சிங்கம்பட்டி சமஸ்தானத்தை சேர்ந்தவர். அஹ் பாளையங்கள்ல வந்து ஜமீன் பாளையங்கள்ல எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்திருக்கு. அதுல வந்து சிங்கம்பட்டி ஜமீன் ஒரு பாளையம். இவங்க வந்து வழித்தோன்றல் வந்து ராமநாதபுரம், ஆஹ் ராமநாதபுரம் வழித்தோன்றல்லாம் வந்து ஜமீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெருமிக்க சிங்கம்பட்டி ஜமீன்தார். அதாவது ஜமீன்தாருக்கு வந்து தமிழகத்தினுடைய எல்லாருடைய கோரிக்கை, இளைஞர்களுடைய இயக்கம், அதாவது மணிமண்டபம் கட்டணும் அப்படிங்கிறது. அதாவது சொல்லலாம், நீங்க வந்து என்ன மணிமண்டபம் ராஜா கேட்குறீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஜமீன் கேட்பாங்க.